nalama_neenga_nalama_neenga_nalama_neenga_nalama_nalama_neenga_nalama_neenga_nalama_neenga_nalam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 a_nalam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 a_nal உண்மையிலே அவங்க என்னுடைய வயதை கடந்து சென்றிருக்கிறாங்க. அப்போ அனுபவம் அவங்களுக்கு கூட. அப்போது நம்ம விட சிறிய குழந்தைங்க இருக்காங்க, நம்முடைய பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்க வந்து சில விஷயங்கள் சொல்லணும்னா அவங்களும் ஏற்றுக்கணும். என்ன, அவங்க அந்த வயதை கடந்து நம்ம வந்திருக்கிறோம், அப்போ நம்ம அனுபவம் இருக்குது, அவங்களுக்கு அனுபவம் குறையும். அப்போது அந்தந்த வயதில் இருக்கும் பொழுது நமக்கு அனுபவங்கள் அந்தந்த வயது வரை தான் அனுபவங்கள் இருக்கு, அதற்கு மேற்பட்ட அனுபவங்கள் இல்லை. அப்போ அதற்கு மேற்பட்ட அனுபவங்களை பெற்றுக்கொண்டவர்கள் சொல்லும் பொழுது கேட்கக்கூடிய மனநிலை என்பது இன்று அவசியமாக இருக்கிறது. அதை வளர்க்க வேண்டிய பொறுப்பு பெரியோரிடம் இருக்கிறது. பல நேரங்களில் இன்னைக்கு அந்தந்த வயசுல இருக்கிறவங்க யாருமே அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை. அதை இன்னைக்கு ஆழமாக சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கு இல்லைங்களா நான் சொல்ல வரக்கூடிய செய்தி. ஆமாம், கட்டாயமாக இருக்கத்தான் செய்யும். அதனால் அந்தந்த வயதில் நாம் அனுபவங்களை குறைவாகத்தான் பெற்றிருக்கிறோம். நம்மை விட அதிகமாக அனுபவம் பெற்றவர்கள் வயது மூத்தவர்களாகத்தான் இருக்க முடியும். அதே போல பலவிதமான அனுபவங்களை அவங்களுடைய பணித்தளங்களிலோ வாழ்விடங்களிலோ அவங்க நிறைய பெற்றுக்கொண்டிருக்க முடியும். அப்போ அதை நம்ப வேண்டும். அதை சொல்வதை ஒரு பொருட்டாக ஏற்றுக்கொண்டு அதில் சரியானதை தெரிந்து கொண்டு செயல்படுத்த வேண்டும். சரிங்களா? அது மிக மிக முக்கியமானது. அதனால இதை குறித்து ஆழமாக சிந்தியுங்கள். செவி கொடுக்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் ஒவ்வொருவருமே, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோர்களுக்குமே தேவை. அதை கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் சரியான புரிதலோடு நாம் பயணம் செய்ய முடியும். மகிழ்ச்சியான அமைதியான வாழ்க்கை நாம் வாழ முடியும். சரிங்களா? ஓகே, சரி. இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நண்பர்கள்ட்ட நல்லா விசாரிக்கிறதுக்கு முன்னாடி திருச்சபை என்னும் ஆவணத்தில், இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளில் இருக்கக்கூடிய திருச்சபை என்னும் ஆவணத்திலிருந்து நான் இன்று உங்களுக்கு கேட்கக்கூடிய கேள்வி இதுதான். எவற்றின் ஒன்றிப்பில் மக்கள் குலத்தை அமைத்தார் கிறிஸ்து? எவற்றின் ஒன்றிப்பில் மக்கள் குலத்தை அமைத்தார் கிறிஸ்து? ஒரு மூன்று காரியங்கள் இருக்கிறது. அது என்னங்கிறத கண்டுபிடிங்க. இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகள் இருந்தால் புரட்டி பாருங்க. அதுக்குள்ள அன்பர்கள் நல்லா விசாரிச்சுட்டு வந்துடலாம். முதல் அன்பர் வந்துட்டார். ஊடக வழி இல்லம் நோக்கி போலாமா? வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நலம் ஃபாதர், நாங்கள் நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோமா. உங்களை சந்திக்க ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க. உங்க பேரெல்லாம் சொல்லி அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேரு ரொசாரியோ. என் பேரு
Bishop David Nagar, Rosario.
Rosario உங்க பேரு. ஓகே. அம்மா உங்க பேரு?
என் பேர் Mallika Father,
okay, Mallika.
retired teacher.
Okay, எங்க இருந்து பேசுறீங்க ரெண்டு பேரும்?
Father, Vellore Bishop David Nagar, cathedral church பின்னாடி.
Vellore. வேலூர்ல இருந்து பேசுறீங்களா? சரி சரி சரி. MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே உங்க மனசுல என்ன சொல்லணும்னு தோணும் உங்களுக்கு?
MadhaTV நினைச்ச உடனே ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம். ம். <laughs> என்னென்ன நிகழ்ச்சியை பார்க்கும் போதெல்லாம் ஆசீர்வாதம் பெறுவதா நீங்க நினைக்கிறீங்க?
எல்லா நிகழ்ச்சியுமே ஒரு ஆசீர்வாதம் தான்.
ஓகே. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான, உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நிகழ்ச்சி என்ன மாதா டிவியில?
நைட்டு 10 மணிக்கு இந்த ஆராதனை பார்க்க மாட்டாங்க.
ம். ஓகே.
எல்லாரும் தூங்கிடுவாங்க, ஃப்ரீயா இருக்கும். நான் மட்டும் உட்கார்ந்து பார்த்துட்டு தான் படுப்பேன்.
ஓ, எல்லாரும் தூங்குன பிறகு 10 மணிக்கு ஆராதனை, அமைதியா உட்காந்து கடவுளை பார்த்துட்டு அவரோட இருந்து பேசிட்டு தூங்கிடுவீங்க. Super super, அருமை அருமை.
ஆமாங்க ஃபாதர்.
இந்த மாதா டிவியில இந்த நிகழ்ச்சிகள் பார்க்கறதுனால என்னென்ன மாற்றங்கள் நடைபெறுது நம்முடைய குடும்பங்கள்லையோ இல்லை சமூகங்கள்லையோ அப்படின்னு நினைக்கிறீங்க?
சமாதானம் இருக்கும் ஃபாதர்.
சமாதானம்.
ஆமாங்க ஃபாதர்.
ம். சரி, சூப்பர். என்னென்ன விஷயங்கள் கத்துக்கிறதா நினைக்கிறீங்க? MadhaTV பார்க்கறதுனால இதெல்லாம் கத்துக்கிறேன், இதெல்லாம் கத்துக்கிறேன் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
ஜெபமாலை பார்க்குற பழக்கம் இருக்கு ஃபாதர்.
ம்.
ஜெபமாலை சொல்லணும்னு தோணும் பார்க்குறவங்களுக்கு.
ஓகே
நேர நேரம் கோயிலெல்லாம் காட்டுவாங்க. ஜெபமாலை பண்ணும்போது கோயிலெல்லாம் காட்டுவாங்க.
ஓகே.
பிள்ளைங்களையும் கூட சொல்ல வைக்கலாம்.
ம்.
1 மணிக்கு பூஜை நல்லா இருக்கும் ஃபாதர்.
ஓகே.
1 மணிக்கு பூஜை பார்ப்போம்.
ம். சூப்பர். ஜெபமாலை கத்துக்கலாம், நிறைய கோயில்கள் பார்க்கலாம். ம். சொல்லுங்க.
ஆமாம் ஃபாதர்.
1 மணிக்கு அந்த சர்ச். ஓகே. ம். சூப்பர். ஓகே, MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? MadhaTV பார்க்குறாங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
தொடர்ந்து அவங்க போதிக்கிறது எல்லாம் நம்ம வாழ்க்கையில கடைப்பிடிக்கணும்.
சூப்பர். மாதா டிவியை பார்க்கணும், போதிக்கிறதெல்லாம் கடைபிடிக்கணும். சூப்பர், அழகா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஆனாலும் நீங்க தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க. உங்களுக்காகவும் சிறப்பாக ஜெபிக்கிறோம். ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்கள் குடும்பத்தை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து மகிழ்ச்சியும் அமைதியும் எப்பொழுதும் தருவாராக. குழந்தைகளுக்கு ஞானத்தையும் உடல் நலத்தையும் அருள்வாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். நன்றி, நன்றி. Thank you.
Thank you.
மாதா தொலைக்காட்சி தொடர்ந்து பாருங்க, ப்ரேயர் பண்ணுங்க. Bye. Thank you, thank you. நன்றி.
கண்டிப்பா ஃபாதர்.
Thank you.
கண்டிப்பா.
ஓகே, நன்றி நன்றி நன்றி. மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, வேலூர்லேருந்து அப்பா ரொசாரியோ மற்றும் அம்மா அவங்க பேசினாங்க. இந்த குட்டி பாப்பா வந்து நின்றுட்டு இருந்தா ரொம்ப அழகாகவே பேசினாங்க. நல்ல கருத்துக்களை மாதா தொலைக்காட்சி ஆசிர்வாதம் என்ற அருமையான அனுபவத்தை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். வாழ்த்துக்கள், நன்றிகள். தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க அப்படின்னு அவங்கள்ட்டையும் கேட்டுக்குவோம். அடுத்ததாக ஒரு அன்பரை கூப்பிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் ஃபாதர்.
nalamaneenganalama?
நாங்க நல்லா இருக்கிறோம் ஃபாதர். நீங்க நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் ஜெசிந்தா ஃபாதர்.
ம்.
என்னுடைய கணவர் 2020ல இறந்துட்டாங்க கொரோனா டைம்ல.
ஓ.
எனக்கு 3 பிள்ளைங்க ஃபாதர்.
ம்.
3 பேரு, மகள் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது 2 3 பையன்ங்க. அவங்க 3 பேருக்கும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டேன் ஃபாதர். அவங்க வந்து மகன் வந்து கவர்மெண்ட் ஹைஸ்கூல்ல டீச்சரா இருக்கிறா. மருமகன் வந்து அவர் பிசினஸ் பண்றாரு. ரெண்டாவது பையன் ஒரு கம்பெனில ஒர்க் பண்றான். மருமகன் வந்து காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கிறா. மூன்றாவது பையன் அவன் பிசியோதெரபி முடிச்சுட்டு கத்தார்ல வெளிநாட்டுல. மகனும் அவ மருமகளும் நர்ஸ் ஃபாதர். அவங்க 3 பேருக்குமே ரெண்டு ரெண்டு பேர குழந்தைங்க இருக்கிறாங்க. ரெண்டு ரெண்டு குழந்தைங்க.
ஓகே. எந்த ஊர்ல இருந்து பேசுறீங்க?
திருநின்றவூர் ஃபாதர். திருநின்றவூர் நல்லாயினாலே எங்களுக்கு இங்க.
ஓகே. ம். திருநின்ற ஊர்
ஆமாங்க ஃபாதர்.
நல்லாயன் சர்ச்சா?
ஆமாங்க ஃபாதர்.
Okay okay. சொல்லுங்கம்மா, MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும்னா என்னன்னு சொல்லுவீங்க?
விண்ணகத்தின் வாயில் ஃபாதர். அது விண்ணகத்தை நம்ம நோக்கி கொண்டு போறதுதான் இந்த MadhaTV. நம்ம விண்ணகம் போகணும்னாலே மாதா டிவிலே ஒவ்வொன்றும் சொல்லி தராங்க. இறை வார்த்தையை பற்றி, பாவங்கள் எல்லாமே பற்றி நம்ம சொல்லி தரனால அது மூலமா நான் தெரிஞ்சு கொண்டு விண்ணகத்திற்கு செல்ல வேண்டிய எல்லா வழியும், ஜெபமாலையானாலும் சரி, இறை வார்த்தையானாலும் சரி, அந்த மாச திருப்பலிய, நற்கருணை ஆராதனை எல்லாமே ஃபாதர், எல்லாமே பயனுள்ளதா இருக்கு எங்களுக்கு ஃபாதர்.
சூப்பர்மா, அழகா சொன்னீங்க. ஸோ MadhaTV அதனால பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நம்ம கத்துக்கிறோம், எந்தெந்த விஷயங்களை நம்ம நல்லா வளர்றோம்?
இறை வார்த்தை தினமும் அதுல அது இல்லாம அந்த ஞாயிற்றுக்கிழமை ஃபாதர்ஸ் சேர்ந்து இறை வார்த்தையை சொல்றாங்களே ஃபாதர், அது வந்து நானு பாடல் குழுவிலையும் இருக்கிறேன். அப்ப வந்து அந்த இறை வார்த்தை பயனுள்ளதா இருக்குது. அந்த ஒவ்வொரு வாரமும் அவங்க சொல்றாங்கல்ல அந்த இறை வார்த்தை ஃபாதர் சொல்லும் போது நம்ம அதோட பைபிளையும் சேர்த்து நாங்க படிக்கும் போது இன்னும் பயனுள்ளதா இருக்கு. அது எங்க வாழ்க்கைக்கு அது ஒரு முன்னோடியா இருக்குது ஃபாதர். அதை மூலமாக என் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு நான் மறைக்கல்வி வேற எடுக்கிறேன்.
ம்
எல்லாத்துக்குமே அது பயன்படுது ஃபாதர். எங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்றதுக்கு பயனுள்ளதா இருக்கு ஃபாதர்.
ம். சூப்பர். ஸோ மாதா தொலைக்காட்சி வந்த பிரகாரம் நம்முடைய குடும்பத்திலேயோ இல்லை பங்குகள்லையோ இல்லை சமுதாயத்திலோ என்னென்ன மாற்றங்கள் வந்து வரலாம் வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
மாற்றங்கள்னா வந்து மாதா டிவியை நீங்க பாருங்க, நீங்க பார்த்துட்டு பயன்பெறுங்க. அதுக்கு பிறகு சொல்லுங்க மாதா பற்றி உங்களுக்கு நடக்கலைன்னா நீங்க சொல்லுங்க. மாதா மூலமா ஆண்டவர்கிட்ட வேண்டுங்க, அப்ப உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். எனக்கு நிறைய நிறைய கிடைச்சிருக்கு ஃபாதர். மகளுக்கு திருமணம் ஆகி 3 வருடம் குழந்தையே இல்லை. அப்ப வந்து நான் வேண்டுனேன், மாதாவே நீங்க மட்டும் குழந்தை பெற்று வச்சிருக்கிறீங்க, இயேசுவை பெற்று எடுத்தீங்களா, என் பிள்ளை இப்படி வந்து குழந்தை இல்லாம கஷ்டப்படுறாளே, ஒரு குழந்தை செல்வத்தை உங்க மகனை மாதிரி ஒரு குழந்தை கொடுங்க, மகன் பிறந்தான் 3 வருஷம் கழிச்சு.
ம்
அப்ப இதெல்லாம் வந்து எப்படி ஃபாதர், இதெல்லாம் வந்து நம்முடைய நம்பிக்கை இருக்கணும் ஆண்டவர் மேல. நம்பிக்கை இருந்தாலே நமக்கு கண்டிப்பா நிறைய நிறைய என் குடும்பத்துல நிறைய ஆசீர்வாதம் ஆண்டவர் கொடுத்திருக்காரு. அன்னை மரியா மூலம், மரியா சென்னையிலே நான் இருக்கிறேன் ஃபாதர், எல்லாமே எனக்கு கிடைச்சிருக்கு.
ம்
அதை வந்து நான் மற்றவங்களுக்கு எடுத்து சொல்றேன். அதை வந்து வீடுகள் சந்திக்க போவோம் ஃபாதர். வாரத்துக்கு நாங்க 2 மணிக்கூறாவது பணி செய்யணும், ஆண்டவருடைய பணியை செய்யணும். அப்ப வீடுகள் சந்திக்க போகும்போது நாங்க எடுத்து சொல்வோம், MadhaTV பாருங்க, வந்து மூவேளை ஜெபம். அதே ஒருத்தருக்கு தெரிய மாட்டேங்குது. மூவேளை ஜெபம் இருக்கிறது, 3 வேளையும் சொல்லக்கூடிய 6 மணிக்கு 12 மணிக்கு திருப்பி 6 மணிக்கு. நீங்க அது கூட சேர்ந்து சொல்லுங்க, அப்படியே உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடும். எல்லாமே சொல்லி கொடுக்குறோம் ஃபாதர்.
சூப்பர் சூப்பர், அழகா நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
நேயர்களுக்கு நீங்க அதை பார்த்து ஆண்டவரை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அன்றாட உணவு, அன்றாட உணவு அது வந்து ஒவ்வொரு நாளும் உள்ளதே சொல்றாங்க. அப்ப அந்த ஒவ்வொரு நாள் உள்ளதை இவங்க படிச்சாலே வாசித்தாலே தெரிஞ்சுட்டு அதை வாழ்வாக்கிடுவாங்க. அதை வாழ்வாக்குறதுக்கு இப்போ ஒரு வழி, நீங்க இது செய்கிறது ஒரு வழியா இருக்கு. அதை அவங்களுக்கு எடுத்து சொல்லலாம்.
சூப்பர், அழகா சொன்னீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு பாட்டு பாடுங்க கேட்கலாம்.
நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார், நோருங்கொண்ட நெஞ்சத்தையே இயேசு அழைக்கிறார். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். வருந்தி சுமக்கும் பாவம் நம்மை கொடிய இருளில் சேர்க்கும். செய்த பாவம் இனி போதும், செய்த பாவம் இனி போதும், அவர் பாதம் வந்து சேரும், அவர் பாதம் வந்து சேரும். நெஞ்சத்திலே தூய்மையுண்டோ இயேசு வருகின்றார், நொறுங்குண்ட நெஞ்சத்தையே இயேசு
சூப்பர், அருமை, அழகா பாடினீங்க, அழகா பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. நீங்க சொன்ன கருத்துக்கள்லாம் ரொம்ப உற்சாகமா இருந்துச்சு.
Thank you father, thank you father. உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் ஃபாதர்.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
வந்து வத்திக்கான் சங்க ஏடுக்கு ஒரு கொஸ்டின் கேக்குறீங்களா ஃபாதர்?
ஆமா.
வத்திக்கான் சங்க ஏடுல இருந்து ரெண்டு நான் கரெக்டான ஆன்சர் அனுப்பி கொடுக்குறேன்.
ஓ, சூப்பர் சூப்பர், வெரி நைஸ்மா. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சி பாருங்க. உங்களுக்காக நாங்க சிறப்பா ஜெபிக்கிறோம். சரிங்களா? ஒரு சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பாராக, நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. நீங்கள் போகும் பொழுதும் வரும் பொழுதும் உங்களோடு கூட பயணித்து உங்களை பாதுகாப்பாராக. தீமைகள் நெருங்காமல் அரவணைத்து ஆதரிப்பாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். Thank you, நன்றிமா.
Thank you father, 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 thank you.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சிக்காக prayer பண்ணீங்க. Thank you, thank you, thank you, thank you. Madha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, அம்மா ஜெசிந்தா திருநின்ற ஊர் அப்படிங்கிற ஊர்லேருந்து பேசுனாங்க. ரொம்பவே தெளிவாக தன்னுடைய கருத்துக்களை அழகாக சொன்னாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. உண்மையிலே அம்மாவுக்கு வாழ்த்துக்கள். நல்லா அழகாக பாடினாங்க. நல்லா பங்குல நல்லா ஈடுபாடோட பங்கு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள்மா, நல்லா செய்யுங்க. இறுதியாக ஒரு அன்பரை கூப்பிடலாம். ஊடக வழி இல்லம் நோக்கி வாங்க போலாம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம் ஃபாதர்.
நலமா? நீங்க நலமா?
நல்ல ஃபாதர், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம். உங்களை சந்திக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சி. உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
ரொம்ப நன்றி ஃபாதர். ஃபாதர், என்னுடைய பேர் அலெக்சாண்டர். நான் இருக்கிறது பெங்களூரு, ஜெயநகர் பாரிஷ், கிறிஸ்து பிரபாளையம்.
ஓகே, உங்க வீட்டுல இருக்க உங்க பேர்லாம் சொல்லுங்க.
என்னோட மிஸ்ஸஸ் பேரு ஈகத் மேரி.
ம்
என்னோட சன் பேரு பிரவீன் பர்ணபாலன்.
ம்
என்னுடைய டாட்டர் பேரு மெரின் மெடோனா.
சூப்பர். ஓகே, ஸோ MadhaTV அப்படின்னு நினைச்ச உடனே ஒரே வரியில சொல்லணும், இல்ல மனசுல என்ன தோணுது அப்படின்னா சொல்லுங்களேன்.
எடுத்ததுமே எங்களுக்கு மாதா எப்பவுமே கண் முன்னால இருக்கிற மாதிரி தான் இருக்கு. எனி டைம் எங்களுக்கு மாஸ் இருக்கு, 6 o'clock, 1 o'clock. நாங்க அலையணும்னு போக தேவையில்லை, உட்காந்த இடத்துல மாஸ் அட்டன் பண்றோம். எங்களுடைய தேவையெல்லாம் நிறைவேறுது ஃபாதர். மாதா வந்ததுல இருந்து
MadhaTV பார்க்கறதுனால என்னென்ன விஷயங்கள் நீங்க வந்து என்னென்ன அனுபவங்கள் நீங்கள் பெறுறீங்க?
நிறைய அனுபவம் ஃபாதர். எங்களுக்கு ப்ரேயர் கொஞ்சம் நிறைய தெரியாம அதெல்லாம் இருக்கிறதெல்லாம் கத்துக்கிறோம். ஜெபமாலையில இருந்து அந்த எண்டிங் கடைசி வரலையும், லாஸ்ட் நைட் கடைசி ப்ரேயர் வரலையும் நாங்க எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம்.
Okay,
So ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கு ஃபாதர். அதோட இல்ல உங்களுடைய நீங்கள் nalamaneengalama அந்த நிகழ்ச்சி அருமையா இருக்கு ஃபாதர். அதை நாங்க ஒவ்வொரு வாரமும் 9 மணிக்கு மிஸ்ஸே பண்ண மாட்டோம்.
thank you.
எல்லா குடும்பமா வந்து பார்ப்போம்.
மாதா தொலைக்காட்சி வந்ததுனால குடும்பத்துக்கோ இல்லை சமுதாயத்துக்கோ நம்முடைய பங்குக்கோ என்னென்ன பயன்கள், என்னென்ன நன்மைகள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? மாற்றங்கள்
ஃபாதர் நிறைய இருக்கு ஃபாதர். ஜபங்கள், அதாவது நமக்கு அந்நிய மனுஷர்கள்ட்ட போயிட்டு நமக்கு ப்ரேயர் பண்ண சொல்லுவோம் மாதா முன்னாடி, சரிங்களா? இன்னும் எவ்வளவு பேர் வராங்களோ அவ்வளவு பேருக்கு உங்களால வாங்க அவ்வளவு தூரத்துக்கு சர்ச்சுக்கு போக முடியலன்னா வீட்டுல இருந்தவங்களே நம்ம டிவியில ப்ரேயர் பண்ண சொல்லி அவங்களுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட் கேட்கிறோம். அவங்களும் எழுதுறாங்க. ஸோ அவங்க நல்லா பழக்கம் பெற்றுக்கிட்டு அவங்களும் அந்த டிவியை பார்க்கறதுக்கு ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இருக்கு ஃபாதர். MadhaTV
உங்க வீட்டில் இருக்கவங்களாம் MadhaTV நீங்களாம் சேர்ந்து பார்க்கறதுக்கு இல்லை அப்பப்போ டைம் கிடைக்கும் போது பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
ஆல்மோஸ்ட் 24 hours MadhaTV தான் father, வேற சேனலே கிடையாது.
Okay okay okay, சூப்பர் சூப்பர், அழகா சொன்னீங்க. ஸோ MadhaTV பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மாதா டிவியை இன்னும் நம்ம வியூவரை நிறைய ஊக்குவிக்கணும் ஃபாதர்.
சரி சரி, உங்க பங்குலெல்லாம் ஆக்டிவிட்டீஸ்லாம் நல்லா இருக்குமா? நல்லா பிஸியாக இருப்பீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஃபாதர், நல்லா இருக்கு.
ம்
என்னுடைய பங்கு பேரிஸ்லாம் நல்லா போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ஓகே
நல்ல நம்ம மக்கள் நல்லா எல்லாம் ஆர்வமா வந்து கலந்துருக்காங்க.
ஓகே, சிறப்பு. உங்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கிறோம். சின்ன ஜெபம் சொல்லலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
நன்றி ஃபாதர்.
நல்ல உடல் நலத்தையும் ஆன்ம பலத்தையும் கொடுப்பாராக. நீங்கள் செய்யும் பணிகளிலே நிறைவையும் மகிழ்ச்சியையும் இன்னும் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தையும் ஆண்டவரே அருள்வாராக. உங்கள் குடும்பத்திற்கு தேவையான மகிழ்ச்சியையும் சமாதானத்தையும் தந்து ஆண்டவர் உங்கள் குடும்பத்திற்கு எல்லா வரங்களையும் தந்து வழிநடத்துவாராக, பாதுகாப்பாராக. இன்னும் தேவையான அருள் வரங்களை கொடுத்து மென்மேலும் உயர்த்துவாராக. God bless you. கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஸோ thank you, நன்றி.
நன்றி நன்றி father. Thank you, thank you father.
தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியை பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you, thank you.
Okay father, thank you.
Matha தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, சகோதரர் அலெக்சாண்டர் பெங்களூர்லேருந்து பேசுகிறாங்க. ஒரு பிஸியான ஷெடியூலில் நமக்கு ஒரு டைம் கொடுத்து பேசியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக பேசினாங்க. வாழ்த்துக்கள், நன்றிகள். இன்று பங்கெடுத்த எல்லாருமே நல்ல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். அதனால் உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி, உங்களுடைய உற்சாகமான வார்த்தைகளுக்கு நன்றி. தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியோட இணைந்திருங்க. இன்னும் இதை நிறைய பேருக்கு எடுத்து சொல்லுங்க, பார்க்க ஊக்கப்படுத்துங்க. நீங்களும் நல்லா தொடர்ந்து பாருங்க, பயன்பெறுங்க என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அப்புறம் மாதா தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நீங்கள் இன்னும் நிறைய பேர் பங்கெடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம். சரிங்களா? சரி, இப்போ நம்ம இன்றைய இறை வார்த்தை என்ன மனப்பாடம் செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை சொற்றொடர்கள் 51 முதல் 58. இதுதான் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இறை வார்த்தை. யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தைகள் 51 முதல் 58 வரை. இதுல 51வது இறைவார்த்தை ரொம்ப அழகான இறைவார்த்தை.
விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே ஆண்டவர் சொல்றார். இது அடிக்கடி நம்ம கேட்டிருக்கிறோம். இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார், இதுவும் கேட்டிருக்கோம். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதுவும் கேட்டிருக்கிறோம். அதற்கு அடுத்ததும் கேட்டிருக்கிறோம். ஆனால் அதுதான் நம்ம மனப்பாடம் செய்யணும், வாழ்வாக்கணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடியது இதுதான். எனது சதையை உணவாக கொடுக்கிறேன், அதை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். எனது சதையை உலகு வாழ்வதற்காகவே கொடுக்கிறேன். புரியுதுங்களா? ஆண்டவர் தன்னை உடைத்து கொடுப்பது உலகம் வாழ்வு பெற வேண்டும் என்பதற்காக. அப்போ இயேசு தன்னையே கொடுத்தாருன்னா எல்லாரும் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான். இப்போ நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளுமே என்னிடமிருந்து வெளிப்படக்கூடிய சிந்தனைகளா இருக்கலாம், பேச்சுக்களா இருக்கலாம், செயல்பாடுகளா இருக்கலாம். நல்லதா இருக்கா கெட்டதா இருக்குதா? ஆனால் நல்லதா தானே இருக்கணும். அதுதானே கிறிஸ்தவ வாழ்வு. பிறருக்கு எந்த அளவுக்கு நன்மைகளை புரிகிறது, வாழ்வு கொடுப்பதாக இருக்கிறது என்று நாம் நம்மையே பரிசோதித்து பார்க்கணும். சரிங்களா? அதனால இந்த இறைவார்த்தையை மனப்பாடம் செய்வோம். மார்க் யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை சொற்றொடர் 51. உலகு வாழ்வதற்காகவே எனது சதையை கொடுக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. நிகழ்ச்சியோட நிறைவுல இன்னும் ஒன்றே ஒன்று உங்களுக்கான பதில் சொல்லியாகணும் அல்லவா? திருச்சபை எனும் ஆவணத்திலிருந்து, இரண்டாம் வத்திக்கான் சங்க ஏடுகளிலிருந்து, எவற்றின் ஒன்றிப்பில் மக்கள் குலத்தை அமைத்தார் கிறிஸ்து? இதற்கான பதில் வாழ்வு, பரம அன்பு, உண்மை. வாழ்வு, பரம அன்பு, உண்மை, இவற்றின் ஒன்றிப்பில் மக்கள் குலத்தை அமைத்தார் கிறிஸ்து. அதனால வாழ்வு, பரம அன்பு, உண்மை. புரியுதுங்களா? இவற்றின் அடிப்படையில் தான், ஒன்றிப்பில் தான் மக்கள் குலத்தை கிறிஸ்து அமைத்திருக்கிறார். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். தெரியாதவங்க கற்றுக்கிட்டோம், தெரிஞ்சவங்க நீங்கள் எழுதி போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? அதனால தொடர்ந்து மாதா தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சியை பாருங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கொள்ளுங்க. ஓகே, நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறணும் நிறைய பேர், அதுதான் எங்களுடைய ஆசை. அதுக்கு இந்த அலைபேசி எண்ணை குறிச்சிக்கங்க. 7358080807, 7358080807. குறிச்சிட்டிங்களா? நலமா ஃபாதர் அப்படின்னு எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. இதெல்லாம் தெரியாதவங்க மிஸ்டு கால் கூட கொடுங்க. நாங்களே உங்களை அழைக்கிறோம். அடுத்த வாரம் நலம் விசாரிக்கிறோம். ஓகே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே, மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை நாம் ஜெபத்தில் இணைந்திருக்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக, நலமான வாழ்வை அருள்வாராக, தன்னுடைய கொடைகளால் நம்மை நிரப்புவாராக, நம்மை எப்பொழுதும் முன்னும் பின்னுமாக இருந்து அரவணைத்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஓகே, பாய். அடுத்த வாரம் பார்க்கலாம்.
நீங்க நலமா? ஊடக வழி.
இல்லம் நோக்கி.